வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, அறுபத்தஞ்சு கிலோவுக்கு மேலே இருப்பவர்கள் இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய உடல் எடை என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தஞ்சு நிமிடங்கள் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. எப்பயுமே வந்து ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு அந்த பயிற்சிகள் உண்டான அந்த ஆசனம் என்பது செய்வது என்பது நல்லது. அவ்வாறு செய்யும் பொழுது உடம்புல வந்து பிடிப்புகள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல உணவு கட்டுப்பாடு என்பது மிக முக்கியமான ஒன்று. கொழுப்பு சார்ந்த உணவை தவிர்ப்பது நல்லது. அதே போல ஆசனங்கள் செய்வதற்கு முன்பாக வெது வெதுப்பான நீர் அருந்திவிட்டு செய்வது என்பது நல்லது. அதாவது நம்ம டீ காஃபி குடிக்கிற பதத்துல இருந்தால் போதும், ரொம்ப நீரை வந்து கொதிக்க வைக்க வேண்டாம். அந்த பதத்துல நம்ம வந்து நீர் அருந்திய பிறகு ஒரு முந்நூறு எம்எல் நீர் அருந்திய பிறகு ஆசனங்கள் செய்வது என்பது நல்லது. இப்ப நம்ம பதிவை பார்க்கலாம். இப்ப நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு ஒரு காலை மடக்கிறோம். மடக்கிட்டு இப்படி கொண்டு வரோம். இதுல ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது, முன்னாடி வளையும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பின் ஸ்தானத்துல செல்லும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சை இப்ப நம்ம இப்படி செய்யலாம். உங்களால இந்த அளவுக்கு பிடிக்க முடியும்னா பிடிக்கலாம், தவறு இல்லை. என்னால இந்த அளவுக்கு தான் வருதுன்னா தவறு இல்லை. உங்களுக்கு எது முடிகிறதோ ஆரம்பத்துல அந்த நிலை செய்தால் போதுமான ஒன்று. ஒரு அஞ்சு எண்ணிக்கை வார்ம் அப் எக்ஸசைஸ் செய்யலாம். ஒரு நம்ம இருபத்தஞ்சு எண்ணிக்கை அதே நிலையில இருந்தால் போதுமான ஒன்று. ஒரு வார்ம் அப் செய்யறோம். இப்போ உங்களால இந்த அளவுக்கு என்னால கொண்டு வர முடியல அப்படி ஒரு பட்சத்துல இங்க கைகள் வைக்கலாம், தவறு இல்லை. ஆரம்பத்துல இந்த அளவுக்கு பெண்ட் பண்ணுங்க போதும். உங்களுடைய நெத்தி பகுதி மூட்டை தொடணும்னு அவசியம் இல்லை. இந்த நிலையை கூட செய்யலாம்.
இப்போ இரண்டாவது சுற்று நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த அளவு கொண்டு வரோம். இந்த ஆசனத்துடைய பெயர் வந்து ஜானு சிரசாசனம். அதாவது நம்மளுடைய நெத்தி பகுதி மூட்டை தொடுகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது கிட்னியில இருக்கிற ஸ்டோனை வந்து உடைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலை, சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. அதே போல விந்து அணுவை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். பெண்களுக்கு வந்து அந்த மாதவிலக்கு சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி இது. அதே போல ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை, உங்களுடைய நுரையீரலும் இருதயமும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது எந்த பிரச்சனை இருந்தா இந்த ஆசனம் என்பது செய்ய வேண்டாம் அப்படி பார்க்கும் பொழுது அடிமுதுகு வலி இருப்பவர்கள் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். அதே போல பிபி அதிகமா இருக்கிற நிலையில இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். இப்போ அடுத்த பதிவு என்பது நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு உங்களுடைய கால்களை உயர்த்துறோம், இந்த லெவல் கொண்டு வரோம். உதாரணத்துக்கு நம்ம இங்க கொண்டு வரும் பொழுது எப்பயுமே வந்து இங்க மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். உங்களால எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமோ கொண்டு வரலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இந்த நிலையில நம்ம இருக்கலாம். சாதாரண மூச்சு. உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு செய்யலாம்.
செய்யும் போது இந்த பகுதி நல்லா அழுத்தம் கொடுக்கும். இப்போ இரண்டு காலையும் சேர்த்து செய்யறோம். இப்போ இரண்டாவது சுற்று. இந்த ஆசனம் செய்யும் பொழுது சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறையும், யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, கால் மூட்டுக்கு நல்லது. முதுகு வலிக்கும் ரொம்ப நல்லது. நம்ம இப்ப பார்த்தது பாத்தீங்கன்னா இரண்டு ஆசனங்கள், அதாவது அர்த்த பவன முத்தாசனம், பவன முத்தாசனம். ஒரு கால் பெண்ட் பண்ணி செய்யறது அர்த்த பவன முத்தாசனம், இரண்டு காலும் பெண்ட் பண்ணி செய்யறது பவன முத்தாசனம். அடி வயிற்றில் சேருகின்ற வாயுகளை வெளியேற்றுவதனால இதற்கு இந்த பெயருன்னு பார்க்கலாம். இது வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அனைத்திற்கும் ஒரு முக்கியமான ஒரு பதிவாக அதில் பார்க்கலாம். அதே போல ஒரு ஆசனம் எடுக்கும் பொழுது பல விதமான நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது, உங்களுடைய ஸ்பைனல் கார்டுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இந்த மூன்று ஆசனமும் ரெகுலரா நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல உணவு கட்டுப்பாடு என்பது மிக முக்கியமான ஒன்று. தினமும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் உங்களுக்கு எந்த பயிற்சி செய்ய முடிகிறதோ, நீங்க வாக்கிங் போனாலும் சரி, இல்ல வேற எதனா உடல் பயிற்சி மேற்கொண்டாலும் சரி, யோகா செய்தாலும் சரி, உங்களுக்கு எதில் விருப்பம் இருக்கிறதோ அந்த பயிற்சிகள் என்பது தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் ஏறாம இருக்கக்கூடிய, உங்களுடைய வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல உடல் ஆரோக்கியத்திற்கு உடல் பயிற்சி என்பது மிக முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.